அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமாக இருக்கீங்களா? ஓகே. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்? நம்மளுடைய இன்னையோடைய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, P L F and V P R C நிர்வாகி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ரோல், அவங்களுடைய பணிகள் என்ன, இதுதான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஓகேங்களா? சரி, எது கேட்குறீங்க? பிஎல்எஃப்பில் ஆ ஆ it's okay. ஆமாம், சரி. பிஎல்எஃப்பில் வந்துட்டு நாம் வாங்கக்கூடிய கடன், அதை எந்த வழிமுறைகளில் வாங்கலாம், பேங்க்கில் நாம் என்னென்ன முறைகள் இருக்குதுன்னு கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? சரி, பல்க் லோன் பிஎல்எஃப்பில் இருந்துட்டு நம்ம பேங்க்கில் வாங்கக்கூடியது பல்க் லோன். இந்த பல்க் லோனை எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்கூட்டியே முன்னாடியே ஒரு வீடியோ நான் இதை பற்றி கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் போய் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், தெரியும். சரிங்களா? இன்னும் நான் வந்து உங்களுக்கு இப்போ நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். பார்த்திங்கன்னா, பிஎல்எஃப்பில் வந்துட்டு நாம் வாங்கக்கூடிய கடன் எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சியில் ஒவ்வொரு மகளிர் சுய உதவி குழுக்களையுமே நாம் எடுத்துக்கணும். ஒவ்வொரு மகளிர் சுய உதவி குழுக்களையுமே டேட்டா எடுத்துக்கணும். ஒருத்தர் ஒருத்தருடைய டேட்டா, ஒரு ஒவ்வொரு நபர். இப்போ வந்து ராதா இருக்காங்க, ராதா அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து பரஞ்சோதி இருக்காங்க அப்படின்னாக்கா, இவங்களுடைய வயசு, ராதா அம்மா, ராதாவுடைய வயசு என்ன, அவங்களுக்கு என்ன நோய் இருக்குது, எதுக்காக அவங்க டேப்லெட் எடுத்துக்கிறாங்களா, தொடர்ந்து எடுக்கிறாங்களா, இல்லை இடையில இடையில அப்பப்போ, அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி மாத்திரை எடுக்கிறவங்க எடுப்பாங்க, அந்த மாதிரி எடு எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத பட்டியல் எடுக்கணும். அவங்க வீட்டில் வேறு யாராவது மாத்திரை எடுத்துக்கிறாங்களா, அது வந்து மெடிக்கல் அவசர தேவைக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய எதிர் எதிர்பார்த்த தேவை, வீடு கட்டுறது இருக்கா. இப்போ வந்து அவங்க கூரை வீட்டில் இருக்காங்கன்னா வீடை கட்டணும். இல்லை ஓட்டு வீடு இருக்குன்னாக்கா அவங்க மாமனார் மாமியார் கட்டின வீடு ஓட்டு வீடு இருக்கும், அந்த வீடை வந்து உடச்சிட்டு இடிச்சிட்டு புதுசாக அவங்க புதுப்பிக்கிறதா இருக்கட்டும். அப்போ அந்த புதுப்பிக்கிறதுக்கான தொகை அவங்க எந்த வருஷத்தில், இந்த வருஷம் அவங்க வீடு கட்ட போகிறாங்கன்னாக்கா அந்த அதுக்கான தொகையை அவங்க ஒதுக்கீடு செய்யணும். அதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது, ஒருத்தர் ஒருத்தருடைய தேவையின் அடிப்படையில் கடன் வழங்கணும். இந்த கடன் யார் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிஎல்எஃப்ல இருந்துட்டு அவங்க செக்காக கொடுக்கணும். அது விபிஆர்சிலேருந்து பிஎல்எஃப் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி பிஎல்எஃப்லேருந்து அவங்க மகளிர் சுய உதவி குழு அக்கௌண்ட்டுக்கு செக்காக கொடுக்கணும்.
குழுவோட பேர் போட்டு செக்காக கொடுக்கணும். அப்போ அவங்க கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி நீங்கள் அதை கொடுப்பீங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு ஏது பணம் அப்படின்னாக்கா பேங்க்லேருந்து கடன் வாங்கணும். எப்படி வாங்கணும்? ஊராட்சி பேரில் வாங்கணும். அப்போ வாங்கும்போது இவங்களுக்கு என்ன அதில் இருக்குது? கடன் எதுக்காக இவங்க வாங்கி கொடுக்கணும்? அவங்க நேரடியாக வாங்கலாம்ல. அப்போ இவங்களே வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது ரொட்டேஷன் முறையில் அவங்க கடனை திருப்பி கட்ட சொல்லணும். அப்போ கட்ட சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா பணம் கடன் வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா? இப்போது ஒரு நிதி நிறுவனம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த நிதி நிறுவனம் வந்து ஒரு பேங்க்கில் போயிட்டு அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. அவங்க அக்ரிமெண்ட் போட்டு அவங்க எழுதும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க கடன் அவங்க எத்தனை நபருக்கு அவங்க கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பட்டியல் அவங்க ஃபைல் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அந்த ஃபைலுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இன்சென்டிவ் பேங்க்கு கொடுக்கும். அந்த மாதிரி தான் இவங்க கொடுக்கும்போது விபிஆர்சிக்கு அந்த பணம் வரும், அதாவது பிஎல்எஃப்க்கு வரும். பிஎல்எஃப்ங்கிறது ரிஜிஸ்டர் பண்ண அமைப்பு. விபிஆர்சியும் இப்போதைக்கு ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, சட்டப்பூர்வமாக ரிஜிஸ்டர் பண்ண அமைப்பு பிஎல்எஃப்ன்றது. அப்போ இவங்களுக்கு வந்து அவங்க பேங்க்காரங்க PLF அக்கௌண்ட்டுக்கு அந்த நிதியை கமிஷனை கொடுத்துருவாங்க. அப்போ கொடுக்குறாங்கன்னும் போது இது யாருக்கு? PLF ஊராட்சியில் உள்ள பிஎல்எஃப்க்கு அது வந்து ஒரு வருமானம், சரிங்களா? அப்போது அந்த பிஎல்எஃப்க்கு அது வருதுன்னும் போது அதே மாதிரி அவங்க மாதம் மாதம் கடன் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா PLF மூலமாக, அந்த பணத்தை வந்து அவங்க கடனை கட்டுறாங்களா, வீடு கட்டியிருக்காங்களா அந்த பணத்தை அப்படிங்கிறத கண்காணிக்கணும். யார் கண்காணிக்கணும்? PLF நிர்வாகிகள். அதான் கண்காணிப்பு துணைக்குழு போட்டிருக்கோம் இல்லையா, அஞ்சு நபர்கள், அவங்க போயிட்டு கண்காணிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா அந்த கடனை திருப்பி ரிட்டர்ன் ரீபேன் முறையில் அவங்க கட்டுறாங்க, திருப்பி கட்டுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது கடன் கண இணைத்தல் மற்றும் பராமரித்தல் துணைக்குழு, அந்த குழுவில் உள்ள உறுப்பினர்கள் வந்துட்டு அதை திருப்பி அவங்க கரெக்டாக கட்டுறாங்களா ரீபேன் முறையில் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மாதம் மாதம் பேங்க்காரங்க வந்து இவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுப்பாங்க, கமிஷன். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கோட கடன் வட்டி வந்து ஒரு பைசா அப்படின்னும் போது இவங்க மூலமாக கட்டுறாங்கன்னும் போது இவங்களுக்கு ஒரு ஒரு பைசா அவங்க வச்சு கொடுப்பாங்க. ரெண்டு பைசா வட்டி கட்ட சொல்லுவாங்க. அந்த ஒரு பைசா பேங்க்கு நிதி எடுத்துக்குவாங்க, இவங்களுக்கு ஒரு பைசா அந்த பிஎல்எஃப்க்கு வந்துடும், சரிங்களா? அந்த பிஎல்எஃப்க்கு வரக்கூடிய ஒரு பைசா, அதாவது நூற்றுக்கு ஒரு ரூபா அப்படின்னும் போது எவ்வளோ வருது? ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா அப்படி வரும். அப்போது ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது எவ்வளோ வரும்? ஒரு லட்சத்துக்கு ஆயிரம் ரூபா இவங்களுக்கு இன்சென்டிவ், சரிங்களா? அப்படி வரும். அப்படி அவங்க செய்யும்போது அப்போது அந்த நிதி யாருக்கு லாபம்? இது வந்து நமக்கு அந்த விஷயம் அந்த வழிமுறைகள் தெரியாதால தான் நிதி நிறுவனங்களை நாடி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. நீங்களே ஒரு தொண்டு நிறுவனங்கிறதையே மறந்துட்டு நம்ம செயல்பட்டுட்டு இருக்கீங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பிஎல்எஃப்க்கு வருமானம் தான். விபிஆர்சிக்கு வருமானம். விபிஆர்சி வந்துட்டு பிஎல்எஃப்க்கு செக்கு கொடுக்கணும். PLF வந்துட்டு மகளிர் சுய உதவி குழுக்கு கொடுக்கணும். குழுவோட பேரில் இந்த குழுக்காரங்க தான் ஒவ்வொரு நபர் பேரில் கொடுக்கணும். அதுக்காக தான் பேங்க்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தர் பேர்லேயுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறதே அதே ஒரே காரணம்தான். அப்போது அந்த அவங்க கடன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தான் அந்த குழுவுக்கு அவங்க செக்கு கொடுத்துருக்காங்களே, அந்த குழுவோட பேரில் இருந்துட்டு ஒவ்வொரு தனிநபர் கடனாக அவங்க வந்துட்டு பேங்க்கில் இருந்து அந்த தனிநபருடைய அக்கௌண்ட்டுக்கு அவங்க பாஸ் பண்ணி அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கணும். அப்படி அவங்க ரிப்பன் ரிட்டர்ன் பண்ண சொல்லிருக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம புரிஞ்சிக்காமல் நம்ம மக்கள் நிறைய தடுமாற்றத்தில் இருந்துகிட்ருக்கோம். இது வந்து அடுத்து பார்த்திங்கனாக்கா நாம் இன்னும் செய்யக்கூடியதில் இன்னும் நம்ம செய்யக்கூடியதில் பார்த்திங்கனாக்கா இது வந்து பிஎல்எஃப்க்கு நம்ம தனிநபர் கடனாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி தான் தொழில் கடனும். தொழில் கடன் ஒருத்த ஒருத்தருக்குமே ஒவ்வொரு தொழிலுக்கு தொழில் ரீதியில் நம்ம கடன் ஏற்படுத்தி கொடுத்தோம்னாக்கா அந்த கடனை அவங்க ரிட்டர்ன் முறையில் தொழில் பண்ணுறாங்களா, அந்த பணத்தை வாங்கி தொழில் பண்ணியிருக்காங்களா, தொழில் செய்கிறாங்களா, அந்த தொழிலில் ஏதாவது தொய்வு ஏற்படுதா, தொய்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா அந்த தொழில் தொய்வு ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன, என்ன காரணம்? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு பெட்டி கடை வச்சுருப்பாங்க. பெட்டி கடை வச்சு அவங்க தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கியிருப்பாங்க. பெட்டி கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து வேறு ஒரு கடையிலேருந்து அவங்க பொருள் வாங்கிட்டு வந்து சேல் பண்ணுவாங்க. அவங்க வேறு பொருள் வேறு கடையிலேருந்து பொருள் வாங்கிட்டு வராங்கன்னும் போது பெட்டி கடைக்காரங்களுக்கு வந்து ஒரு லோன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க லோன் போட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பெட்டி கடைக்காரங்க யோசிப்பாங்க. ஆனால் அந்த பெரிய கடை ஸ்டோர் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சொந்த அமௌண்ட்டை போட்டு பொருள் வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து முறையான ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க, முறையான ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் பொருள்லாம் தரமாக வச்சுருப்பாங்க, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ இவங்க வந்துட்டு பெட்டி கடைக்காரங்க வந்து அவங்கள்ட்ட பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது லோன் போடணும். அப்போ லோன் போடும்போது இவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது லோன் போடுறதுக்கு வந்து எங்கே பொருள் வாங்கினாங்க அப்படிங்கிறத உங்க சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாதவங்கள்ட்ட இவங்க போயிட்டு பொருள் வாங்கியிருக்காங்க இல்லையா, ரிஜிஸ்டர் பண்ணாதவங்கள்ட்ட பொருள் வாங்கினதால பெட்டி கடைக்காரங்க வந்துட்டு அந்த ரிஜிஸ்டர் பண்ணாத கடை பெரிய ஸ்டோரில் போயிட்டு பொருள் வாங்குறாங்கன்னும் போது அந்த பெரிய ஸ்டோர்காரங்க பா பெரிய ஸ்டோர்காரங்கள்ட்ட இவங்க வந்து பேங்க் வந்து பணம் அவங்களுக்கு டெபாசிட் பண்ணாது. ஏன்னா பெட்டி கடைக்காரங்க வாங்கின பொருளுக்கு வந்து அவங்க லோன் போடுறாங்கன்னும்போது பெரிய ஸ்டோரோட கடையோட அக்கௌண்ட்டுக்கு தான் இவங்க பணத்தை அனுப்புவாங்க. ஏன்னா எந்த கடையில் பொருள் வாங்குறாங்களோ அந்த கடைக்கு தான் பணம் போகும். அந்த கடைக்காரங்க தான் இவங்களுக்கு ப பொருளை கொடுக்கணும். கடன், அதாவது கடன் இல்லாமல் பணம் வாங்காமல் அந்த கடன் லோன் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த பணத்தில் உள்ள பொருள் பணத்துக்கு இவங்க பொருள் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது ரிஜிஸ்டர் பண்ணாத கடையில் இவங்க பொருள் வாங்கினதால அவங்களுக்கு வந்து பணம் டெபாசிட் ஆகாது. பேங்க்லேருந்து அவங்களுக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் போகாது. அப்போ வந்து நாம் போட்ட லோனு நமக்கு கிடைக்காது. சரியாக? நிறைய பேர் வந்து நம்ம மக்கள் வந்து நான் தொழில் பண்ணுறேன், நான் லோன் போட்டிருக்கேன், நான் வாங்கின லோனுக்கு, நான் போட்ட லோனுக்கு வந்து எனக்கு கடன் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற கடையும் ரிஜிஸ்டரில் இருக்கணும். நம்ம மட்டும் கரெக்டாக இருந்தால் போகாது. நம்ம வாங்குகிற தொழில் பண்ண லோன் போட்டிருக்கவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அவங்க தொழில் ரீதியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க தொழில் பேரில். அவங்க ஏடிஎம் தொழில் பேரில் ஏடிஎம் கார்டு வச்சுருப்பாங்க, தொழில் கார்டு வச்சுருப்பாங்க, எல்லாமே இருக்கும். நல்லா இவங்க பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கடை வந்து ரிஜிஸ்டரில் இருக்காது. அவங்க தாத்தா பாட்டி வச்சுருந்து வச்சு கொடுத்த கடையாக இருக்கும், பழசு அவங்க வீட்டில் யாராவது வச்ச கடையாக இருக்கும். அதை அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதில் இவங்க பொருள் வாங்குறதால இவங்களுக்கு வந்துட்டு வெள்ளக்கா வெள்ளம் ஒரு வெள்ளம் வந்துச்சு, ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வெள்ள நேரத்துலேயும் இவங்க தண்ணி அந்த கடையில் வந்துருச்சு அப்படின்னாக்கா எதுவும் இவங்க நிவாரணம் வாங்கிக்க முடியாது. அதையும் பார்த்துக்கணும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக பண்ணணும். ப்ராப்பராக பண்ணணுன்னும் போது நம்ம வாங்கக்கூடிய பொருள் வந்து தரமாக இருந்தால் மட்டும் போகாது, அந்த கடையும் ரிஜிஸ்டரில் இருக்கான்னு பார்க்கணும். ஓகேங்களா? வேறு சரி, ஓகே. அனைவருக்கும் நன்றி.